நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்ஷண காளிக்கென்று தனி பீடம் அமைத்து மாங்காட்டில் இருக்கு இந்த கோவில். இங்கே என்ன மாதிரி ஸ்பெஷலான பூஜை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதா மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தில் தடைப்பட்ட திருமணங்கள், யாருக்காவது திருமணம் நடக்கலை இல்லை திருமணம் ஏதாவது தடையாயிட்டிருக்கு அப்படின்னா இந்த ஆலயத்திற்கு வந்து முறைப்படி செய்யக்கூடிய ஐயா செய்யக்கூடிய சுமங்கலி பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தடைப்பட்ட திருமணம் சீக்கிரமே கைகூடி வரும். நானே நிறைய பேரை பார்த்துருக்கேன், இங்கே வந்து சுமங்கலி பூஜை பண்ணி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலத்துல தான்.
ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிண காளி. குருதேவா குருதேவா, குருதேவரிடம் சரணாகதி. முகச்சித்தரின் கீர்த்தனை. தேவ தேவ தேவா தேவாதி தேவ குரு தேவா, தேவ தேவ தேவா தேவாதி தேவ குரு தேவா, என் தேவ குரு தேவா, என் தேவையறிந்து கொள்வாயா, என் தேவையறிந்து கொள்வாயா, என் தேவைகளை வரமாயனக்கு பிட்சையிடுவாயா, என் தேவையறிந்து கொள்வாயா, என் தேவைகளை வரமாயனக்கு பிட்சையிடுவாயா. தேவ தேவ தேவா தேவாதி தேவ குரு தேவா, என் தேவ குரு தேவா. செய்த வினைகளுக்கு அளவில்லை, பாவதாப தோஷங்கள் அளவே இல்லை. செய்த வினைகளுக்கு அளவில்லை, பாவசாப தோஷங்கள் அளவே இல்லை. நடந்த என் பயணம் முடிவில்லை, நடந்த என் பயணம் முடிவில்லை, உன்னை தவிர யான் யாரையும் நம்பவே இல்லை, உன்னை தவிர யாரையும் நான் நம்பவே இல்லை. தேவ தேவ தேவா தேவாதி தேவ குரு தேவா, தேவ தேவ தேவா தேவாதி தேவ குரு தேவா, என் தேவ குரு தேவா, என் தேவையறிந்து கொள்வாயா, என் தேவையறிந்து கொள்வாயா, என் தேவைகளை வரமாயனக்கு பிட்சையிடுவாயா, என் தேவையறிந்து கொள்வாயா, என் தேவைகளை வரமாயனக்கு பிட்சையிடுவாயா.
யுகம் என்கின்றார்கள், கலி என்கின்றார்கள், சொர்க்கம் என்கின்றார்கள், பெரும் நரகம் என்கின்றார்கள். யுகம் என்கின்றார்கள், கலி என்கின்றார்கள், சொர்க்கம் என்கின்றார்கள், பெரும் நரகம் என்கின்றார்கள். நான் கேட்டதும் கண்டதும் எதுவும் எனக்கு புரியவே இல்லை. நான் கேட்டதும் கண்டதும் எதுவும் எனக்கு புரியவே இல்லை. தேவ தேவ தேவா தேவாதி தேவ குரு தேவா, தேவ தேவ தேவா தேவாதி தேவ குரு தேவா, என் தேவ குரு தேவா, என் தேவையறிந்து கொள்வாயா, என் தேவையறிந்து கொள்வாயா, என் தேவைகளை வரமாயனக்கு பிட்சையிடுவாயா, என் தேவையறிந்து கொள்வாயா, என் தேவைகளை வரமாயனக்கு பிட்சையிடுவாயா. பாவமெல்லாம் நிலை பெற வேண்டும், என் பாவமெல்லாம் நிலை பெற வேண்டும், உன் பாதத்தில் சரணது புக வேண்டும். பாவமெல்லாம் நிலை பெற வேண்டும், உன் பாதத்தில் சரணது புக வேண்டும். குருதேவா பரமம்சா பரம்பொருளே ராமகிருஷ்ணா ஸ்ரீராமகிருஷ்ணா. குருதேவா பரமம்சா பரம்பொருளே ராமகிருஷ்ணா ஸ்ரீராமகிருஷ்ணா ராமகிருஷ்ணா ஸ்ரீராமகிருஷ்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.